என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையம் 13 வருடம் முடிஞ்சு 14ஆம் ஆண்டு துவக்க விழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. அது நான் அங்கே இல்லை, அது ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னா, அது இதுக்கப்புறம் தன்னாலே இயங்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் தான் இதை இயக்கணும்லாம் அவசியம் இல்லை சார். பாபா தான் அங்கே உட்காந்து எல்லாத்தையும் இயக்குவார். அதை நடத்துவதற்கான வாய்ப்புகளை அப்பா நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறார். அங்கே போயிருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே சிறப்பான அன்னதானத்தோட நல்லா அழகாக நடந்து முடிஞ்சிருக்கு. அப்பா சுதந்திர தினம் அதுவும் நல்லா சிறப்பாக அந்த விஷயங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறார். ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நான் இல்லை, எல்லாரும் சேர்ந்து நடத்துறது தான் ஒரு பிரார்த்தனை மையம். இனி அது தன்னால் நடக்கும். அதுக்கான வாய்ப்புகளை அப்பா உருவாக்கி கொடுத்துட்டார். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விஷயம், அது சிறப்பாக ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணலான்னு நினச்சேன். கொஞ்சம் அலங்காரம்லாம் போட்டு லைட் செட்டிங்லாம் பண்ணி உள்ளே அப்படி பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கான வாய்ப்புகளை அப்பா கொடுக்கல. காரணம், ஒரு பக்கத்தில் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் துன்பத்தில் இருக்கும்போது நாம் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்பா எனக்கு சரியாக உணர்த்தி அதை நிறுத்திட்டார். ஆனாலும் சிறப்பாக அங்கே எப்பயும் போல் வியாழக்கிழமை நடந்த அந்த பூஜை சிறப்பாக நடந்து முடிஞ்சது. ஆனால் மற்ற செலவுக்காக நான் எடுத்து வச்சுருந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வயநாடு அரசாங்க டொனேஷன் கவுண்டருக்கு அனுப்பியாச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும், ஒரு 10,000 ரூபாய் நம்மளால் முடிஞ்சது அனுப்பி முடிஞ்சோம். ஏன்னா அதுக்கான செலவு அங்கே இருக்கிறத அதை செலவு பண்ண தான் வச்சுருந்தேன். அந்த 10,000 ரூபாவை நம்முடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு, அதாவது கேரள முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு நேற்று அனுப்பிட்டேன். இதில் இன்னொரு ஒரு பெரிய சிறப்பும் ஒன்று இருக்குது சாய்ராம். இதை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இதை சொன்ன உடனே மக்கள் இங்கே இருக்கிறவங்களாம் நானும் ஏதாவது ஒரு பங்கு எடுத்துக்கிறேன் சொல்லி, அதுக்கப்புறமா என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரி, அவங்க ரெண்டு பேரும் அதாவது பிச்சை எடுத்து மடி பிச்சை எடுத்து அதில் எவ்வளோ பணம் வருதோ அதை எடுத்து அப்படியே அனுப்பலாம்னு சொன்னோம். நேற்று அந்த மாதிரி நாங்கள் இங்கே எடுத்தாங்க. எடுத்து கிட்டத்தட்ட 3250 ரூபா வந்தது. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, சாய்னா நீங்கள் முன்னாடியே சொல்லக்கூடாதா, இன்னும் நாங்கள் வந்து நிறைய பணம் கொடுத்துருப்போம். சொல்லி வருவதில்லை, அப்போ என்ன இருக்கோ அதுதான் வாங்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா அந்த பணத்தை இன்றைக்கி நாம் அனுப்பிடுவோம். 3500 ரூபாவும் அனுப்பிடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா 3250 ப்ளஸ் ஒரு 250 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு, ஏன்னா அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது ஒன்று பயன்படும். ரெண்டு இடத்துலையும் மொத்தம் நம்ம 13,500 ரூபாய் கொடுத்துருக்குறோம். அப்பா இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த வாய்ப்பு உங்களால் தான் நடந்தது கண்டிப்பாக. ஏன்னா நாம் எல்லாருமே சேர்ந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்று துவாரகமாயில் நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினே இருக்கும்போது யார் யார் லைவ் பார்த்தீங்கன்னு தெரியல, பாபா அந்த ஆட்சியிலேருந்து அந்த பூ இந்த உண்மையிலே சாய்ராம் அங்கே இருந்தவங்க எல்லாருமே மெய் சிலிர்த்து போயிட்டாங்க.
அந்த லைவ் பார்க்காதவங்க நான் கீழே தரேன் உங்களுக்கு அதோட லிங்க்கு. என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்டில் என்னுடைய அந்த லிங்க் இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். நேற்று நடந்த லைவில் அந்த தாமரை பூ அந்த ஆட்சியிலேருந்து அவ்வளோ அழகாக கீழே விழும்போது அதாவது அந்த நான் பேசுகின்ற அந்த வார்த்தையின் போது பாபா உயிரோடு உட்காந்துருக்கிறார். யார் யார் லைவ் பார்த்தீங்கன்னு தெரியல, அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்பா நம்ம கூட இருக்கிறத நினச்சி ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். அப்போ நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பா கவனிச்சிருக்கிறார். நான் செய்கிறது நல்லது, இதுதான் நடக்கணும்னு அப்பா சொன்னார். அதை நான் செய்யும் போது அப்பா அதை ஆசீர்வாதம் பண்ணுறாருல, அந்த ஆசீர்வாதமே எனக்கு கொடான கொடி நன்றிகளை கொடுக்கும் சாய்ராம். நேற்று லைவ் பார்க்காதவங்க கீழே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். முழு லைவும் பாருங்களேன், அவ்வளோ பெரிய ஆனந்தம் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கும் உண்மையில எனக்கு. அப்பா இந்த விஷயத்த செய்ய வச்சதுக்கு அப்பாவுக்கு பெரிய நன்றியை தெரிவிக்கலாம். இன்றைக்கி நேற்று அனுப்பினது 10,000, இன்றைக்கி ஒரு 3500 ரூபா அனுப்ப போகிறோம். எல்லா உயிர்களும் இன்பெற்று இருக்க வேண்டும். அதுதான் அப்பா கிட்ட நம்ம கற்றுக்கின மிகப்பெரிய பாடம். என்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவனும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை தான் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். நாம் அனைவருக்காக பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வைங்க. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.